ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல்ல வைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதலே தம்பி பதுக்கோட்டை நான் சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் ஒரு கங்குதான் போற ரொட்ட ரொண்டி தம்பம் நங்குதா யமன் கேட்டா சந்ததா சங்குதா சங்குதா நாங்க ஒரு தான் போற ரொட்ட ராகுதான் நொண்டி தம்பம் நங்குதான் எமன் கேட்டா சங்குதா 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 கஞ்சாவ கையில வச்சு கசக்குவோம் உள்ளே வச்சு அமுக்குவோம் அமுக்குவோம் கஞ்சாவ கையில வச்சு கசக்குவோம் சிகரெட்டு வச்சு அமுக்குவோம் அமுக்குவோம் பொது இடத்துல நாங்க குடிக்கிறோம் குடிக்கிறோம் பொது இடத்துல நாங்க நின்று குடிக்கிறோம் குடிக்கிறோம் கார வந்து கேட்டான் எட்டு மதைக்கிறோம் நாங்குதான் போற ரூட்டுதான் தும்பா நங்குதான் எவனு கேட்டா சங்குதா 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 நாங்க ஒரு கேங்குதான் போற ரூட்டு ராங்குதான் நல்ல நோட்ட நல்ல நோட்ட மாத்துவோம் கட்சியினா கலவரத்தை காட்டுவோம் காட்டுவோம் கள்ள நோட்ட நல்ல நோட்ட மாத்துவோம் கட்சியினா கலவரத்தை காட்டுவோம் காட்டுவோம் வாய்க்கு பொண்ண பார்த்து புட்டா தூக்குவோம் தூக்குவோம் வாய்க்கு பொண்ண பார்த்து புட்டா தூக்குவோம் தூக்குவோம் வலிமத்து அமல் காட்டுவோம் காட்டுவோம் நாங்கள் ஒரு கேஞ்சுதான் போற ஊத்தரங்குதா நோண்டு தம்போ சங்கு தான் சங்கு தான் சங்கு தான் நாங்கள் ஒரு கேஞ்சுதான் போற ரு தெங்குதா நோண்டி தம்ப நம்சுதா எவன் கேட்டா சாங்கதான்